இன்றைக்கி வெறும் ரசமும் மீன் வறுவல் மட்டும்தான். காலையில் இட்லியும் நேற்று வச்ச வத்த குழம்பும் வச்சு ஓட்டியாச்சு. அதனால் இன்னைக்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்து செய்ய லேட் ஆகிடுச்சி. அதனால் மணி இப்போ தான் ரெண்டு ஆகுது. இனிமேல் தான் செய்யணும். செஞ்சுட்டு சாப்பிட்ணும் இதுக்கப்புறம்தான். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா மீன் வறுவலும் ரசமும்? வெறும் பூவா, வேறு எதுவும் குழம்புலாம் வைக்கல. எனக்கு மீன் குழம்பு சரியாக வைக்க வரல, அதனால் நான் வைக்கல. ஒன்லி வறுவல் மட்டும்தான். அதுக்கு காம்பினேஷனாக ரசம், அவ்வளோதான். சூப்பர்ல. எனக்கு மீன் குழம்பு சரியாக வைக்க தெரியாது, அதனால தான் வெறும் ரசமும் மீன் வறுவல் மட்டும். நான் பிளான் பண்ணி போனது எறாவும் கிழங்கா மீனும் வாங்கலான்னு. லேட் ஆகிடுச்சா, ஆனால் இதுக்கப்புறம் வாங்கி செய்யறதுக்கெல்லாம் டைம் இருக்காது. அதனால் ஏரிக்கு போயிட்டு செம்பரம்பாக்கம் ஏரியான்னு போய் ஜிலேபி மீன் வாங்கிட்டு வந்து ஜிலேபி அது தோல் உரித்து வாங்கிட்டு வந்தேன். அதனால் ஜிலேபி மீன் வறுவல், ரசம், பூவா, அவ்வளோதான். இன்றைய காம்பினேஷன் முடிஞ்சுது. அம்மா செய்வாங்க, அப்போல்லாம் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த அளவுக்கு வைக்க தெரியல. அவங்களாம் வயசாயிடுச்சா, அதனால் இப்போ அந்த டேஸ்ட்டுக்கு அவங்களால செய்ய முடியல.
போலாம். எங்க வீட்டுல மீன் வறுவல் ரசம்
ரெண்டாவது கொஞ்ச நேரம் நின்னாலே அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்காங்க. அதனால் நம்மளுக்கு அந்த பக்குவத்துக்கு வைக்கவும் தெரியல.
என் பொண்ணு தான் செய்யறா.
வச்சாலும் யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. என் பொண்ணும் சாப்பிட மாட்டா, என் பிள்ளையும் சாப்பிட மாட்டாங்க.
நான் தான் சொப்புக்கான.
இதே ரசம் வச்சு வறுத்து கொடுத்தா ஜம்மு ஜம்முன்னு சாப்பிட்ருவாங்க.
எப்படி சூப்பரு.
அதனாலேயே பிளான் பண்ணி இது செஞ்சிட்டேன். நான் நினச்சது ஒன்று, இன்னைக்கு நடந்தது ஒன்று. ரெண்டாவது இதான் நான் ஃபஸ்ட் டைமு என் வாய்ஸில் நான் பேசியிருக்கிறது. நடுவில் நடுவில் பேசி குரல் கேட்கும். இது வரைக்கும் நான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணதில்லை. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். போர் அடிக்காது, இருந்தாலும் கொஞ்சம் போர் அடிக்கும். ஓகேங்களா? பாருங்கள், லைக் போடுங்க.
நாலு
நிஜமாக நேரத்தில் நீ இப்போ வச்சு சாப்பிட்டமா? நாங்கள் நான் சுதானு போசுதான். மொறு மொறுன்னு மீன் ஏஞ்சிச்சு. எப்படி?
எங்க வீட்டுல இன்னைக்கு மீன் வறுவல் சாப்பிட்டு.
கலந்து கலந்து.
அதுதான் வந்து தான் ஆயிடுச்சு. அதான் நான் மிக்சியில் நேரம் பிஸி அம்மிக்கல்ல ஒரு புல டைம் ஆயிடுச்சு. மீன் ஜிலேபி மீன் இல்லை, ஏரி ஜிலேபி, ரசம் மீன் வறுத்துன்னு இருக்கேன். அப்புறம் புவா காலையிலே புவா எங்கள் பாப்பா சாப்பாடு கட்டும்போது செஞ்சிட்டேன். இது இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன் போயிட்டு. அதனால் லேட்டாக ரசம், லேட்டு மீன்.